சாத்தூரில் நடைபெற்ற மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சார பயணத்தின் போது அதிமுக பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami திமுக அரசையும் அதன் ஆட்சித்திறனையும் கடுமையாக விமர்சித்தார். அப்போது சில முக்கிய தகவல்களை அவர் வெளியிட்டார். அதுதான் தற்போது தமிழகத்தை பரபரப்பாக்கியுள்ளது. திமுக ஆட்சிக்கு வந்து 50 மாதங்கள் கடந்த நிலையில் சொல்லிக்கொள்ளத்தக்க வளர்ச்சி திட்டங்கள் எதுவும் இல்லை என அவர் குற்றம் சாட்டினார். ஆனால் மாநிலம் முன்னேற்றம் அடைந்தது என்ற தோற்றத்தை திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் உருவாக்கி வருவதாக அவர் தெரிவித்தார். மேலும் வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கைகள் குறித்து Duraimurugan கேள்வி எழுப்பியதை விமர்சித்த அவர், தற்போதைய ஆட்சியாளர்களின் கீழ் உள்ள அதிகாரிகளின் பொறுப்பு என்பதால் இதில் அதிமுக செய்யக்கூடியது எதுவும் இல்லை என்று விளக்கினார். திமுக போலி வாக்காளர்களை சேர்த்து வெற்றியை பெறுகிறது என அவர் கடுமையாக குற்றம் சாட்டினார். ஆர்கே நகர் தொகுதியில் 27,779 போலி வாக்குகள் நீக்கப்பட்டதையும், பெரம்பூரில் 12,085 வாக்காளர்கள் முறைகேடாக சேர்க்கப்பட்டதையும் எடுத்து கூறினார். தி நகர் தொகுதியிலும் பல்லாயிரக்கணக்கான போலி வாக்காளர்கள் உள்ளதாக புகார் அளித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதனை நீதிமன்ற உத்தரவின் பேரில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வீடு வீடாக சென்று சரி செய்ததாகவும் தெரிவித்தார். மேலும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ஒருவர் கள்ள ஓட்டு போட்டவரை போலீசில் ஒப்படைத்த போதிலும் குற்றவாளியை விடுவித்த சம்பவத்தையும் அவர் எடுத்துரைத்தார். திமுக ஆட்சியின் பொருளாதார மேலாண்மையையும் EdappadiPalaniswami கடுமையாக விமர்சித்தார். கடந்த 4 ஆண்டுகளில் 5,38,000 கோடி ரூபாய் கடன் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் மக்களிடம் இருந்து வசூல் செய்வதே இந்த அரசின் வழிமுறை எனவும் அவர் குற்றம் சாட்டினார். எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது முதல்வர் ஸ்டாலின் கடனை குறைக்க நிபுணர் குழு அமைப்பதாக கூறி ஆட்சியில் வந்ததும் கடன் எடுப்பதற்கான குழுவையே அமைத்ததாக அவர் கூறினார். பொருளாதார வளர்ச்சி 11.19% என்று கூறப்படும் புள்ளி விவரங்கள் மக்களுக்கு நன்மை பயப்பதில்லை என்றும் அவர் தெரிவித்தார். அதிமுக ஆட்சியுடன் ஒப்பிடுகையில் திமுக அரசு விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் கட்டுமான பொருட்களின் விலை கூட அதிகரித்து விட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். அதிமுக ஆட்சியில் பொங்கல் பரிசு பொட்டலங்கள், ரேஷன் கடையில் இலவச பொருட்கள், மினி கிளினிக் திட்டங்கள், 7.5% மருத்துவ இடஒதுக்கீடு மற்றும் மாணவர் நலனுக்காக நடவடிக்கைகள் என பல திட்டங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டதாகவும் அவர் எடுத்து காட்டினார். ஆனால் திமுக ஆட்சியில் இத்திட்டங்களுக்கு பெயர் மட்டும் மாற்றி மீண்டும் அறிமுகப்படுத்துவதாகவும் அவர் கூறினார். சாத்தூர் தொகுதியில் அதிமுக ஆட்சியில் பல முக்கிய திட்டங்கள் தொடங்கப்பட்டன என்றார். அதிநவீன மருத்துவமனை, தாலுகா அலுவலகம், ஒருங்கிணைந்த நீதிமன்றம், கல்லூரி கட்டிடம், வைப்பாற்றில் தடுப்பணை, பாலம், குடிநீர் திட்டம் உள்ளிட்ட பணிகள் திமுக ஆட்சியில் ஆமை வேகத்தில் நடைபெறுவதாகவும் மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் இத்திட்டங்கள் விரைவாக நிறைவேற்றப்படும் என்றும் உறுதியளித்தார். மேலும் பாதாள சாக்கடை திட்டம், அதிநவீன மின் விளக்குகள், தரமான சாலைகள், நீர்த்தேக்கங்கள் உள்ளிட்ட பல திட்டங்களும் அதிமுக ஆட்சியில் நிறைவேற்றப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். முடிவில் தற்போதைய திமுக அரசு மக்களின் செல்வாக்கை இழந்துவிட்டதாகவும் 2026 தேர்தலில் திமுக கூட்டணி படுதோல்வி அடையும் எனவும் EdappadiPalaniswami கூறினார். மக்களின் கஷ்டங்களை புறக்கணிக்கும் இந்த ஆட்சிக்கு மாற்றாக அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்து மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை செயல்படுத்தும் என அவர் வாக்குறுதி அளித்தார். இந்த நிலையில் சென்னை எங்கள் கோட்டை என திமுக அடிக்கடி சொல்லி வருவது வழக்கம். இப்போதுதான் தெரிகிறது, சென்னையில் மட்டுமே லட்சக்கணக்கில் போலி வாக்காளர்கள் இருக்கும்போது கண்டிப்பாக சென்னை திமுகவின் கோட்டைதான் என நெட்டிசன்கள் வறுத்தெடுத்து வருகின்றனர்.